என்று சிலர் சொல்கிறார்கள். இங்கே திருப்பூரிலே வழக்கு கொடுத்திருக்கிறோம். தமிழக அரசு காவல்துறை அந்த முகில் என்ற தரம் கெட்ட பேச்சை பேசக்கூடிய, மத நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய அந்த செயல் செய்யக்கூடியவனை கைது செய்ய வேண்டும் என்று இந்து மகாசபா சொல்கிறது. தமிழகத்திலே ஆலயத்தை பாதுகாக்க ஆலயத்திற்கு உள்ளே ஆலயத்திற்கு வெளியே மக்களை ஒன்று சேர்ப்பதற்காக அகில பாரத இந்து மகாசபா ஆலய பாதுகாப்பு பிரிவை நடத்தி வருகிறது. இங்கே ஒவ்வொரு ஆலயத்திலும் பக்தர்களுடைய குழு அமைப்பதற்கான ஏற்பாடுகளை இந்து மகாசபா செய்து வருகிறது. தமிழகத்திலே ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை தமிழகத்திலே ஒலிபரப்ப தடை என்ற வார்த்தை இருந்தது. ஆனால் அது உத்தரவல்ல, வாய்மொழி உத்தரவு என்று சொன்னார்கள். இருந்தாலும் அதை மீறி தமிழகத்திலே எல்லா ஆலயங்களிலும் ராமனுக்கு ராம ஜென்மஸ்தானுக்காக சிறப்பான பூஜைகள் நடைபெற்றது. அத்தனை மக்களும் அயோத்தி வருவதற்காக எல்லா இடங்களிலும் இருந்து மத்திய அரசு ரயிலிலே ரயிலை ஏற்பாடு செய்திருக்கிறது. உண்மையிலேயே நன்றி. நம்முடைய அமைச்சர் சேகர் பாபு சொல்கின்ற போது அயோத்திக்கு தமிழகத்திலே இருந்து செல்லக்கூடியவர்களுக்கு உதவிகளை நாங்கள் செய்வோம் என்று அமைச்சர் சேகர் பாபு சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே தமிழகத்திலே இருந்து அயோத்தி செல்லக்கூடிய இந்துக்கள் அறநிலைத்துறையை நாட வேண்டும். அறநிலைத்துறை அந்த அயோத்திக்கு செல்லக்கூடிய ரயில் கட்டணத்தை கொடுத்து உதவி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை அகில பாரத இந்து மகாசபா சொல்லிக் கொள்கிறது. சபரிமலையிலே மிகப்பெரிய கூட்டம் வந்தது. அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் பக்தர்களுக்கு சரியான வசதி செய்யவில்லை. உணவுக்காக நாற்பத்தி நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து போகக்கூடியவர்கள் உணவுக்காக கையேந்தக்கூடிய நிலை சபரிமலையிலே இருந்தது. தமிழகமும் சில உணவுப் பொருட்களை கொடுத்திருந்தது. ஆனால் காணாது. இன்னும் அதிகமான சூழ்நிலையை உருவாக்கி வரும் காலகட்டத்திலே சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேருக்கும் உதவி செய்ய, பெருவழியிலே செல்லக்கூடியவர்களுக்கு, பாத யாத்திரையாக செல்லக்கூடியவர்களுக்கு தரிசனம் செய்ய ஏதுவான வசதிகளை கேரள அரசு செய்து தர வேண்டும். தமிழக அரசு அதில் தலையிட வேண்டும். மத்திய அரசு, அந்த வனத்துறையை வைத்திருக்கக்கூடிய மத்திய அரசு கேரளாவிலே சபரிமலையை வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு உதவி செய்வதற்காக அதில் தலையிட வேண்டும் என்று இந்து மகாசபா கோரிக்கை வைக்கிறது.
அவருக்கு போதிய விவரம் இல்லை, அறிவு கம்மியா இருக்கு. ஒரு கோர்ட்டு தீர்ப்பு சொல்லியிருக்கு, அகழ்வாராய்ச்சி சொல்லியிருக்கு. அதுல வந்து ராமர் கோவில் தான் இருந்தது, அதை உடைத்தார்கள் என்பதை ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல பாபருடைய படைத்தளபதி மீர்பாகி உடைத்தார் என்பது வரலாறாக இருக்கிறது. அதை வந்து ஊர்ஜிதப்படுத்துகிறது அகழ்வாராய்ச்சி. அகழ்வாராய்ச்சி சொல்கிறது, கோர்ட்டு சொல்கிறது, வரலாறு சொல்கிறது. எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் மசூதி தான் இருந்ததுன்னா அது சிறு பிள்ளைத்தனம். அவர் விளையாட்டு மந்திரி தானே, விளையாட்டாக பேசுங்க, சின்ன பிள்ளை.
இல்ல இல்ல அவரை மட்டும் சொல்லல, கனிமொழி, ஆ ராசா எல்லாருமே அவங்க திமுகவில் தொடர்ச்சியா அந்த இடத்துல பண்ண தவறு தவறுங்கிற ஒரு குற்றச்சாட்டாவே கொண்டு போயிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு காமாலை கண் உள்ளவனுக்கு பார்க்கிற இடமெல்லாம் மஞ்சளா இருக்கும். அவங்களுடைய பார்வை அந்த மசூதியோடு நின்றுவிட்டது. நம்முடைய பார்வை அந்த மசூதியை தாண்டி. அவர்கள் தொண்ணூத்தி ரெண்டுல இருக்காங்க, நம்ம ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல இருந்து வாரோம். பாபர் இடித்தார் என்பது வரலாறு. அது அவங்களுக்கு எல்லாம் விவரம் தெரியும். கனிமொழிக்கோ ராசாவுக்கோ உதயநிதிக்கோ விவரம் தெரியாதுங்கிறது இல்லை. இந்துக்களை அப்படி ஒரு குழப்பம் குழப்பி விட்டாதான் இங்க வந்து முஸ்லிம்களுடைய ஓட்டு கிடைக்கும் அப்படி அவங்க நினைச்சாங்க. அந்த காலம் மலையேறி போச்சு. முஸ்லிம்கள் கூட இப்ப என்ன சொல்றாங்க, ஏண்டா வீம்புக்கு சண்டை போடுறீங்க? ஒரு கே கே முகமது சொல்ற, மசூதி இருந்த இடத்துல கோவில் கட்டல, கோவில் கோவில் இருந்த இடத்தை இடிச்சிட்டு மசூதி கட்டி இருக்கிறான், அந்த மசூதியை இடிச்சுட்டு கோவில் கட்டுறான், இது தப்பு இல்லை. அப்படின்னா நீ கேஸ் போடணும்னா யார்கிட்ட போகணும்? சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் போகணும். சோமநாதபுரம் ஆலயத்தை நீ ஏன்டா மசூதியை இடிச்சுட்டு கட்டின? இந்த விவரம் கூட திமுகவுக்கு தெரியாது. இவன் குண்டு சட்டிக்குள்ளே குதிரையை ஓட்டிட்டு இருக்கக்கூடியவன். இந்த பகுதியை விட்டு வேற எங்கேயாவது போவாரா? உதயநிதி போவாரா? சனாதனத்தை ஏசிட்டு இங்க கைகட்டி உட்கார்ந்து இருக்கிறார்.
இப்போ திருப்பூர் பெருமாநல்லூர் பொங்குபாளையம்ல வந்து ஒரு சமூகத்தை சார்ந்தவங்க மட்டும் கோயிலுக்குள்ள அனுமதிக்கல. இப்போ அது வந்து அவங்க இது பண்ண திருப்பி பொங்கல் வச்சதுக்கு அந்த பத்து பத்து குடும்பத்தை ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது தேவையற்ற செயல், இது அவமானகரமான செயல். இவங்க வந்து எந்த காலத்துல இருக்காங்க? எல்லாருமே சமம் என்று சொல்லக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஒரு கலெக்டரா தாழ்த்தப்பட்டவர் வந்தா அவர் தாழ்த்தப்பட்டவராக பார்ப்பாங்க, போய் சல்யூட் அடிப்பாங்க. சோ இப்ப எல்லாம் தாழ்த்தப்பட்டவன் உயர்ந்தவன் அப்படிலாம் கிடையாது. All of the same. ஒரு சமுதாயத்தை ஒதுக்கி வைப்பது என்பது உண்மையிலேயே அது வேதனைக்குரிய செய்தி, அது அவமானகரமான செய்தி, அது தவிர்க்கப்படணும்.
ஐயா, அப்ப திமுக வந்து காங்கிரஸ் சார் தான் உங்களுடைய பார்வை எப்படி இருக்குது?
இந்த இந்தியா இந்தியா கூட்டணி என்பது ஒவ்வொரு இடமா சிதஞ்சிட்டே இருக்கு.
அவங்களுக்கு ஆசை, ஒரு இடத்துலயும் சீட் கிடைக்காது. வடக்கே காங்கிரஸ் ஜீரோ, பூஜ்ஜியம். இங்கே திமுகவை பிடித்துக் கொண்டு தொங்கிக் கொண்டுதான் அவர்கள் என்ன செய்யணும், ஜெயிக்கணும். கேரளாவில் கம்யூனிஸ்டுக்கும் அவங்களுக்கு சண்டை, எதிர் எதிர் கட்சி, அங்கேயும் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அவர்களுக்கு இல்லை. ஆகையினால தமிழகத்திலேயாவது கொஞ்சம் சீட்டு கிடைக்குமா என்பதற்கான முயற்சி பண்றாங்க. ஆனா இந்த கூட்டணியில அவங்களுக்கு அத்தனை சீட்டு கிடைக்காது. அதனால இந்த இந்தியா கூட்டணியில இருந்து திமுக விரைவில் வெளியேறும்.
Okay, super.